வீட்டில் இருந்தால் நான் நம்ம எது வேணாலும் படிக்கலாம். அதே மாதிரி எப்போ எந்த டைமில் வேணாலும் விளாட்லாம், எந்த டைமில் வேணாலும் படிக்கலாம், எந்த டைமில் வேணாலும் டிவியில் அந்த இதுவும் பார்க்கலாம்.
ம்.
அதுக்குனால தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த ஸ்கூல்லலாம் அந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. எப்பவும் படிச்சுக்கினே இருக்கணும், எப்படியாவது பண்ணிக்கினே இருக்கணும், அதுதான் சொல்லுவாங்க. அதனால தான் எனக்கு இந்த இது வீட்டில் இருக்கிறதே பிடிச்சிருக்கு.
இப்போ ஸ்கூலில் மிஸ்ஸு ஜாலியாக சொல்லி தருவாங்கல்ல பாடம்லாம்?
ம் யாருமே அந்த மாதிரி சொல்லி தர மாட்டாங்க.
எப்படி சொல்லி தருவாங்க? அடிச்சிட்டே இருப்பாங்களா? திட்டுவாங்களா? என்ன பண்ணுவாங்க மிஸ்ஸு?
திட்டலாம் மாட்டாங்க.
ம்.
லெசன் சொல்லி தரதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அங்கே போனால் சும்மா லெசன் சொல்லி தருவாங்க, படிச்சுன்னு இருப்பாங்க, எழுத சொல்லுவாங்க. ஒரு நாள் கூட விட மாட்டாங்க.
ம்.
கொஞ்ச நேரம் பிரேக் டைம் அப்போ தான் விடுவாங்க. அது கூட லஞ்சு சீக்கிரமாக சாப்பிட சொல்லுவாங்க. எல்லாமே இது பண்ண சொல் சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட சொல்லுவாங்க. பெல்லெல்லாம் சீக்கிரமாக அடிப்பாங்க. வேனுக்கு போகிறதுக்கு வேறு டைம் நிறைய நிறைய நேரம் ஆகும் அங்கே நிற்கிறதுக்கு. அதனால வீட்டில் இருக்கிறதே பிடிச்சிக்கிது. வீட்டில் இருந்தே எல்லாம் படிக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம்ல.
நீ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணலையா?
யாருங்க எனக்கு ஃப்ரெண்டு இருக்கிறா? எனக்கு யாருமே இல்லையே.
ஃப்ரெண்டே இல்லையா? ஒரு வருஷமாக படி.
சும்மா பேசுகிறவங்க தான் இருக்கிறாங்க தவிர ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது.
ஃப்ரெண்டுன்னா என்னது, சும்மா பேசுகிறாங்களா என்னது?
இல்லை, சும்மா பேசுவாங்க கையில் யார் எல்லாம் வேணாலும் சும்மா பேசுவாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் கிடையாது.
ஆனால் உங்கள் மிஸ்ஸுங்கெல்லாம் மிஸ் பண்ணலையா நீ? இந்த டீச்சர்ஸ் வந்து சூப்பராக சொல்லித் தருவாங்களே, நம்ம வந்து இப்போ இங்கிலீஷ் படிக்கிறோன்னா இங்கிலீஷ் மிஸ் சூப்பராக சொல்லித் தருவாங்க ஸ்டோரிலாம் சொல்லி, அப்படிலாம் நீ எந்த மிஸ்ஸும் மிஸ் பண்ணலையா?
ம் ம் ம்
ஏன்?
ஏன்னா அங்கே அதே மாதிரி அங்கே போனால் வேறு அம்மா அம்மா வேறு இது இது பண்ண மாட்டேன் இப்போ. அதனால தான் வீட்லேயே இருந்து படிக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே போனால் அம்மா ஞாபகமும் வரும், வீட்டிலேருந்து அவங்க ஞாபகமும் வரும்.
அம்மா
அதனால வீட்லேயே இருந்துடலான்னு.
உனக்கு அப்போ லாக்டவுனை நீ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுற.
ம்.
சூப்பர்ரா.